Hello friends, welcome to Jaidarsh Channel. சமையலறை குறிப்பு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி வைக்கும் பாட்டிலில் பிசுக்கு ஏறி இருந்தால் அரிசி மாவை பயன்படுத்தி சுத்தம் செய்யுங்கள். அசைவம் சமைத்த பாத்திரங்களில் ஒரு விதமான வாசனை வரும். அந்த வாசனை போக வேண்டுமானால் சிறிதளவு புளியை தேய்த்து பின்னர் சோப்பில் கழுவ வேண்டும். மிக்சி பிளேடு கூர்மை போய்விட்டால் அதில் சிறிதளவு கல்லுப்பை போட்டு ஓடவிட்டால் மிக்சி பிளேடு கூர்மையாகிவிடும். சாம்பார் நன்றாக கொதித்து இறக்கியவுடன் அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயையும் கருவேப்பிலையையும் போட்டு மூடி வைத்தால் சாம்பார் மிகவும் வாசனையாக இருக்கும். பக்கடா மாவுடன் சிறிதளவு நெய், உப்பு போட்டு தயிரும் கலந்து நன்றாக பிசைந்து கொண்டு பக்கடா செய்தால் பக்கடா மொறுமொறுப்பாக இருப்பதுடன் ருசியாகவும் இருக்கும். புளியோதரை, புலாவ், தக்காளி சாதம் போன்றவை செய்யும் போது சாதம் கட்டியாக ஆங்காங்கே தங்கிவிடும். இதை தவிர்க்க சாதம் கலக்கும் போது ஒரு ஸ்பூன் வெண்ணெயை சேர்த்து கலக்கினால் சாதம் கட்டியாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கும். வெங்காய ரைத்தா தயாரிக்கும் போது இரண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மைதா மாவு அல்லது சோள மாவு சேர்த்து அரைத்து கலந்து விட்டால் ரைத்தா கெட்டியாகவும் தனி சுவையாகவும் இருக்கும்.